தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி காவாய்க் கனக திரளே போற்றி கைலை மலையானே போற்று போற்றி எல்லாம் அல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இணைய வணக்கம் சிம்மராசி நண்பர்களே ஜோதிடம் சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மாதுரு ஸ்தானத்தையும் தாய் ஸ்தானத்தையும் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பிதுர் ஸ்தானத்தையும் தகப்பனுடைய ஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்திற்கு இடம் பெயர்கிறார் இந்த ஒரு கிரகப்பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற ஒரு மாற்றங்களையும் எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவில் எளிமையாக துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க சிம்மராசி நண்பர்களே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அசையா சொத்துக்கள் நிறைய இருக்கணும் அந்த சொத்துக்களுக்கு நம்ம அதிபதியா இருக்கணும் ஒரு பெரும் பூமி பெரும் மனை அதுக்கு இவர் அதிபதியா இருப்பாரா இல்லையா அப்படின்னு நம்ம நிர்ணயம் பண்றது நான்காம் பாவகத்தை கொண்டு அதே போல தாயுடைய அன்பை பெற்ற குழந்தையா தாய் உறவுகள் இவருக்கு இணக்கமாக இருப்பார்களா அப்படிங்கிறதையும் நம்ம நான்காம் பாவகத்தையே சீர்தூக்கி பார்க்கின்றோம் அதை தாண்டி ஒன்பதாம் பாவகம் என்பது ஒரு வாக்கியஸ்தானம் தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம இதெல்லாம் சாதிக்கணும் இது போல வாழ்ந்து காமிக்கணும் இந்த ஒரு காரியத்தை நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் ஒன்பதாம் பாவகம் தன்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமா பங்கு வகிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தன்னுடைய பாகிய ஸ்தானம் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு ஜாதகருக்கு நான்காம் பாவகாதிபதியும் ஒன்பதாம் பாவகாதிபதியும் வலு இழக்க கூடாது இந்த நான்காம் பாவகம் வலு இழக்கும் பொழுது எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் கூட எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சொத்து சுகங்களை சேர்க்க முடியாது சொத்துக்களை சேர்க்க முடியாது அசையா சொத்து பெரிய லெவல்ல இருக்காது நாங்க கை நிறைய சம்பாதிக்கிறோம் ஆனா இன்னைக்கு வரையும் வாடகை வீட்டுல தாங்க நாங்க இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய நிலை அல்லது சொந்த வீடே இருந்தாலும் கூட அந்த வீட்டை விட்டு நாங்க வெளியில தான் இருக்கிறோமே தவிர எங்களுடைய போய் நாங்க உட்கார முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை அதே போல சொத்துக்கள் மேல நிறைய வழக்குகள் போட்டிருக்காங்க அந்த சொத்துக்கள் எங்களுக்கானதா இல்லை ஏதோ ஒரு வகையில நாங்க வீடு கட்டிட்டோம் ஆனா இன்னைக்கு அந்த வீட்டுல நாங்க இருக்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை அதே போல தாயுடைய அன்பு பெற முடியல தாயுடைய வழி உறவுகள் எங்களுக்கு பெருசா பலம் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்துரும் அதை தாண்டி ஒன்பதாம் பாவகம் வலு இழக்கும் போது தன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகளை பூர்த்தி பண்ண முடியாது நம்ம இப்படி வாழணும் இப்படி சாதிக்கணுங்கிறது நம்மளுடைய லட்சியமா இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காரியங்கள்ல மிகப்பெரிய லட்சியம் இருக்கும் இதை சாதிக்கணும் இதை ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அந்த ஒரு ஆசைகள் நிறைய இருக்கும் ஆனால் அந்த ஆசைகளை நிறைவேற்றவே முடியாது காலம் முழுசுமே நிறைவேறாத ஆசைகளோடயே நம்ம வாழ்க்கை முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கொடுத்துரும் ஒன்பதாம் பாவகம் பாதிக்கப்படும் பொழுது அதை தாண்டி தகப்பன் வழி ஒரு உறவுகள் சரியா இருக்காது அப் அப்பாவுடைய பற்று பாசம் அந்த குழந்தைக்கு கிடைக்காது அப்பாவுடைய வளர்ச்சியே பெரிய லெவல்ல இருக்காது நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்ல தகப்பனையும் பார்த்துருக்குறோம் அதே போல இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் நலிவடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தகப்பனையும் பார்த்துருக்கோம் ஆக ஒரு தகப்பனுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் ஒன்பதாம் பாவகம் ஆக சிம்மராசி நண்பர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் கிடக்கூடாத கிரகம் அப்படிங்கிறது இந்த நான்காம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த செவ்வாய் கடந்த காலகட்டங்களில் எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அதே செவ்வாய் பகவான் தனது சுயமனையான மேஷமனையில் ஆட்சி பலத்துடன் அமரக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் இந்த காலத்தின் அமைப்பு பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி இரண்டு நாட்கள் இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் நீங்க முழுமையா செயல்படுத்தும் பொழுது நீங்க இதுவரையும் உங்க வாழ்க்கையில ஒரு தரமான முறையில் ஒரு பூமி வாங்க முடியல அப்படிங்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு நிறைவேறும் அதே போல எங்களுக்கான தகுதியான வீடு அமையல அப்படிங்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு யாருக்கெல்லாம் வீடு அமையலைங்கிற வருத்தம் இருக்கோ அந்த வருத்தம் தீரும் அதை தாண்டி ஒன்பதாம் பாவகாதிபதி வலுப்பெறும் பொழுது தகப்பனுடைய அனுகிரகம் பெரிய லெவல்ல கிடைக்கும் தகப்பன் வழி சொத்துக்கள் வந்து சேரும் ஆக பூர்வ புண்ணிய ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் உங்களுடைய வாழ்க்கையில செயல்பட போகின்றது இதுவரையும் சார் நாற்பது வருஷம் ஆயிடுச்சு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு எங்களால் பெரிய லெவல்ல சாதிக்க முடியலன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசி நண்பர்களுக்குமே இந்த காலம் ஒரு மிக பெரிய பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமா நாம ஜோதிடத்துல கணிக்கிறோம் இந்த காலத்தை நீங்க முறையா பயன்படுத்தும் பொழுது நீங்கள் தரமான முறையில் ஒரு மண்மனை அமைச்சு உட்காரக்கூடிய ஒரு யோகம் தகுதியான தாய் வழி உறவுகளை பலப்படுத்திக்கொள்ள ஒரு யோகம் அதே போல தாயுடைய அன்பு தடையில்லாமல் நமக்கு கிடைக்கும் ஒரு அம்மா குழந்தைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது இந்த நேரத்தில் செய்வீங்க அதே போல ஒரு குழந்தை தாய்க்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது தலையில்லாம செய்வீங்க அதையும் தாண்டி யாருக்கெல்லாம் தன்னுடைய தாயாருடைய உடல் நலம் பாதிக்குது பாதிப்படைஞ்சிட்டாங்க அவங்க நலிவடைஞ்சிட்டு இருக்கிறாங்க அவங்க நோய்வாய்ப்பட்டுட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அவங்களுடைய ஒரு தாய் இந்த நேரத்துல ஆரோக்கியத்தின் மூலம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு அதே போல இந்த ஒரு செவ்வாய் பகவான் வலிமை பெறுவதன் மூலம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் லட்சியங்கள் நிறைவேறும் நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறேன் என்னால சாதிக்க முடியல குறிப்பா தொழில்ல சுய தொழில் செஞ்சு யாரெல்லாம் நஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு உக்காந்து இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஒரு அரிய சிம்மாசனம்னு சொல்லலாம் தொழில சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏன்னா தொழில் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு அதே போல பாக்யஸ்தானத்துல பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அமர்றாங்க அப்போ இந்த நேரத்துல பொறுத்தவரையும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கும் எட்டாம் அதிபதி பத்துல பத்தில் ஒரு பாவியேனும் இருப்பில் பட்டம் பதவிகள் உயர்வு பெறும் என்று அடிப்படை நூல் சொல்லுது ஆக இந்த காலகட்டத்தில் சுயத்தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கும் மண் சார்ந்த ஒரு தொழில் கட்டிடத்துறை கட்டுமான பொருட்கள் வியாபாரம் பண்றோம் ஒரு இரும்பு அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் அல்லது வந்து ஒரு ரா மெட்டீரியல் வீடு கட்டுமான ஒரு ரா மெட்டீரியல் சேல் பண்றோம் அவங்களுக்கு எல்லாமே சிறப்பான யோகத்தை கொடுக்கும் அதை தாண்டி அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிக அருமையான முறையில் வளர்ச்சிகள் கொடுக்கும் நிறைய பேருக்கு பாருங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்குங்கிற ஒரு பேர் இருக்குமே தவிர அதுக்கு தகுதியான ஒரு வாழ்க்கை இருக்காது அதுக்கு தரமான முறையில் ஒரு வளர்ச்சிகள் இருக்காது சார் நாங்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலுமே கூட நாங்கள் சம்பாதிக்கிறோம் சாப்பிட்றோம் அதோட போயிருந்தது வாழ்க்கை பெருசா நாங்கள் பொருளாதாரத்தில் ஜெயிக்க முடியல அப்படிங்கக்கூடிய வருத்தத்தில் உள்ள அரசு துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் உங்களுக்கான பொருளாதார வளர்ச்சிகள் நல்லா இருக்கும் அதே போல உயர் பதவிகள் யாருக்கெல்லாம் தடங்களா இருக்கோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக உயர் பதவிகள் பலம் பெறும் தன்னுடைய பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வலுப்பெறக்கூடிய தருணத்தில் உயர் பதவிகள்

பெரிய வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு வாழ்வியல் நிலை மாறும் உங்களுடைய வாழ்க்கையில நெருக்கடி நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் சரியான முறையில் ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு சாதனை அப்படிங்கக்கூடிய ஒரு காலத்துல நீங்க அமையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த நாற்பத்தி நாட்கள் அதை தாண்டி செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து அவருடைய நேரடி பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார் மூன்றாம் பாவகம் என்பது முயற்சி ஸ்தானம் அந்த முயற்சிக்குள்ளேயே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அதே போல வீர தீர பராகிரமஸ்தானம் என்று சொல்கின்றோம் தைரிய ஸ்தானம் என்று சொல்கின்றோம் ஆக சிம்மராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் சத்துரு சனி ஆறாம் பாவகத்துல சத்துரு சனியா இருந்தாரு அதை தாண்டி ஏழாம் பாவகத்துல தற்காலிக நிலையில அவர் கண்டகச்சனியா இருக்கிறார் குடும்ப ரீதியான பிரச்சனை எதிரிகளால பிரச்சனை தன்னுடைய உறவுகளால பிரச்சனை தன்னுடைய உத்தியோகத்துல ஒரு தொழில் பார்ட்னர் வகையில நிறைய ஒரு தடுமாற்றங்கள் வந்துருச்சு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு மிக அருமையான முறையில உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மூன்றாம் பாவகம் சிறப்பாக செயல்படுகின்றது செவ்வாய் பகவான்னா படைத்தலைவன் ஒரு விஷயத்தை உன்னால உருவாக்க முடியும் அப்படிங்கிற கூடிய ஒரு தைரியம் கொடுக்கக்கூடியவங்க ஆயிரம் சிப்பாய்களை தான் ஒரு சேனாதிபதி ஆக ஒரு கோலையா இருந்தாலும் கூட அவனை தைரியப்படுத்தி அவரை போர் வீரனா மாற்றக்கூடிய ஒரு பலம் செவ்வாய் பகவானுக்கு உண்டு இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திற்கு விழுவதால் நீங்க நொடிஞ்சி வாழ்க்கையில இதுக்கு மேல் நம்ம சாதிக்க மாட்டோம் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நாற்பத்தி நாள் அதே போல செவ்வாய் பகவானது பார்வை பாருங்க விசேஷ பார்வையாக நான்கு எட்டு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய விசேஷ பார்வை இந்த தருணத்துல ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனது நான்காம் பார்வையாக சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார் ஆக இந்த பதினெண்டாம் பாவகம் என்பது விரையஸ்தானம் அதே போல தேக போக சுகஸ்தானம் என்று சொல்கின்றோம் அயன சயன போகஸ்தானம் என்று சொல்கின்றோம் யாருக்கெல்லாம் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அல்லது கணவன் மனைவி ரீதியான பிரச்சனைகள் ஏன்னா மூன்றாம் பாவகத்தையும் பார்க்கின்றார் பனிரெண்டாம் பாவகத்தையும் பார்க்கின்றார் தாம்பத்திய உறவுகளில் பிரச்சனை நிறைய கணவன் மனைவிகளுக்கு இந்த தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அதனாலேயே கருத்து வேறுபாடு அதனால் ஒரு சில பிரச்சனைகள் அல்லது தவறான நட்புகள் பழக்கமாயிடுறது அல்லது தப்பான ஒரு பெண்களுடைய தொடர்பு அல்லது ஆண்களுடைய தொடர்பு ஏற்பட்டுறது இந்த மா இது போல ஒரு பாதிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சரியான ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான ஒரு ஒரு புரிதலை கொடுத்து தவறான பாதையில போன சில குடும்பங்கள் கூட சரியான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும் அதே போல ஏழாம் பாவகத்தில் இந்த நேரத்துல சனி இருக்கிறதுனால தேவையில்லாத சந்தேகங்கள் கணவன் மேல மனைவிக்கு நம்பிக்கை இருக்காது மனைவி மேல கணவனுக்கு நம்பிக்கை இருக்காது கருத்து வேறுபாடுகள் சந்தேக கண்ணோட்டம் எங்க வீட்டுக்கார் ஏதோ தப்பு பண்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க இல்லை என்னுடைய மனைவி ஏதோ ஒரு தவறான பாதையில் போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது இது போல ஒரு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அந்த ஒரு சகிப்புத்தன்மையை அந்த ஒரு பிரச்சனைகளை தீர்த்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் கவனமா இருக்கக்கூடியது திருமண உறவுகளுக்குள்ள கவனமா இருக்கணும் ஏன்னா ஏழு சனி கண்டக சனி தேவையில்லாத நான் சொன்ன மாதிரி ஒரு மனக்குழப்பங்கள் அதெல்லாமே கொடுக்கும் அதை தாண்டி நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புரிதலை கொடுக்கும் அதே போல இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக அதி உன்னதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சுப விரயங்கள் நடக்கும் நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து முயற்சி பண்ண காரியம் பெருசா நமக்கு கை கொடுக்கல அப்படிக்கூடிய பூமி சார்ந்த விஷயங்கள் சிறப்பான முறையில் கை கொடுக்கும் நீங்க சொந்தமா ஒரு இடம் வாங்கவோ அல்லது மனை கட்டவோ ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கும் செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார் சுப விரியங்கள் நடக்கும் அது மண் சார்ந்து நடக்கும் ஒன்று அதே போல செவ்வாய் பகவான் நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார் தாய்வழி உறவுகள் பலப்படுவது மட்டும் அல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம சாதிக்கணும்னு நினைச்சோமோ சுகஸ்தானம் நான்காம் பாவகம் என்பது சுகஸ்தானம் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய ஒரு ஸ்தானம் ஆக இந்த கிரக பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில உத்தியோக ரீதியான ஒரு மாற்றத்தையும் அல்லது திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க நடக்காது நினைச்ச காரியங்களை நடத்தக்கூடிய ஒரு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு காலகட்டமாகவும் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து அழகா வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவும் தன்னுடைய தாய் தந்தை உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் தன்னுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆயு ஆயுள் ஆரோக்கிய குறைபாடுகள் கூட இந்த நேரத்துல சரி பண்ணி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும் ஆக சிம்மராசி நண்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில இதுவரையும் இருந்த ஒரு சில போராட்டங்களுக்கு ஒரு அற்புதமான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம்தான் இந்த தருணம் தொழில் முறையில உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க அதே நேரத்தில் பொருளாதாரத்தை சரியான முறையில அசையாத சொத்துக்கள் மேல முதலீடு பண்ணுங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு முதலீடுலேயே நிலம் தங்கம் இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கு நிறைய பேருடைய ஒரு வாழ்க்கையில சார் பணம் இருக்கும்போது எங்களுக்கு நல்ல இடமெல்லாம் அமைஞ்சது ஆனால் நாங்கள் வாங்கி போடாம விட்டுவிட்டோம் அதே போல் கையில் பணம் இருக்கும்போது நாங்கள் நகை எடுத்து வச்சிருக்கலாம் ஆனால் நாங்கள் வாங்காம விட்டுவிட்டோம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஒரு ஏக்கம் இந்த காலகட்டத்தில் நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்க்குறோம் ஆக இதுவரையும் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு ஒரு நிலையில்லாத வாழ்க்கையா இருந்தாலும் கூட இனி வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு தரமான வாழ்க்கையா மாற்றக்கூடிய ஒரு கிரக தான் இது செவ்வாய் பகவானது பயிற்சி பாகியஸ்தானாதிபதி பாகியஸ்தானத்தில் அமர்ந்து சிம்மராசின்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நாற்பத்தி நாள் இந்த நாற்பத்தி நாள் நான் என்ன சொன்னது போல் தொழில் ரீதியான முயற்சியை பலப்படுத்துங்க உறவுகள் ரீதியா உங்களுடைய ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்து போங்க கண்டிப்பா கெட்டு போக மாட்டீங்க அதே போல இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அடியும் கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் என்னன்னா குடும்ப உறவுகள் கணவன் மனைவி உறவுகள் தேவையில்லாத சந்தேக பிரச்சனை தேவையில்லாத கருத்து வேறுபாடு மனக்கசப்பு மனவேதனை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கண்டிப்பா இந்த குடும்ப சூழல் எந்த இடத்துலையும் பாதிக்காது நீங்க முயற்சியை பலப்படுத்த வேண்டிய இடம் ஸ்தானம் நீங்க கவனமா இருக்க வேண்டிய ஒரு தானம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க வந்து தெளிவா இருங்க உங்களுடைய வளர்ச்சி நூறு சதவீதம் ஒரு மேன்மைக்கு வரும் ஆக சிம்மராசி நண்பர்களே கோச்சாரப்படி உங்களுக்கு செவ்வாய் பகவான் வலுப்பெற்று அற்புதமான நிலையில வரக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க எப்போ ஒரு பூமி வாங்கலாம் எந்த மாதிரி திசையில் அந்த பூமி அமைக்கலாம் எந்த மாதிரி ஒரு வீடு வாங்கலாம் அதே போல ஒரு வண்டி வாகனம் அமைச்சுக்கலாம் அது எப்போ என்ன கலர்ல என்ன நம்பர்ல நம்ம அமைச்சா நமக்கான ஒரு மாற்றங்கள் கொடுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நீ ஒவ்வொரு அடியும் நம்ம எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது கோச்சாரப்படி இந்த பலன்கள் நமக்கு சிறப்பா சொன்னாலும் கூட சுய ஜாதகத்தையும் சீர்தூக்கி பார்த்துக்கோங்க உங்களுடைய ஜாதகப்படி திசா புத்தி வலிமை இல்லாம இருந்தாலும் அல்லது இதே செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல மறைவு ஸ்தானங்கள்ல அல்லது லக்ன பாவர்களுடன் இணைந்திருந்தாலும் இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் வரும் நிறைய நண்பர்களுடைய ஒரு கேள்வியை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க நல்ல நல்ல பலனா சொல்றீங்க ஆனா எங்க வாழ்க்கையில் அது ஏதோ ஒரு வகையில தடங்கள் ஆகுது அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தத்தை பதிவு பண்றீங்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் தெளிவா சொல்றோம் கோச்சாரப்படி கிரகங்களுடைய வலிமையை காட்டிலும் கூட ஜன ஜாதகத்தில் திசா புத்திகளுக்கு வலிமை அதிகம் ஆக இந்த நேரத்தில் உங்களுக்கு திசா புத்திகள் சாதகமாக இருக்கா இல்லையாங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து அதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க உங்கள் வாழ்க்கை நிச்சயம் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காமிக்கக்கூடிய யோக பாக்கியமான காலகட்டமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் அமையும் அப்படி துல்லியமாக பார்த்துக்கும் நினைக்கக்கூடியவங்க உங்கள் ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்கள் உங்களுடைய பலனை நீங்கள் துல்லியமாக எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் மேலும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி நன்றி வணக்கம்